ஒரே மாதிரி சொல்லுங்கப்பா. அது யாரா தனியாக சா டேய் ஒரே மாதிரி சொல்ல சத்தமா. அருமை அருமை, அழகாக சொன்னீங்க. ஆஹ், எங்களுடைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குராலத்தில் படிக்கின்ற முதல் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் இந்த உயிர்மெய் எழுத்துக்களை எவ்வளோ அழகாக ஆடி பாடி கற்றுக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமாடா? எஸ் சாரா? ம் தமிழில் சொல்லித்தந்தா ஆனால் எஸ் சார் ஆங்கிலத்தை சொல்கிறீங்க. அருமைடா. Ready, one two three four start. ஆ கு கை கோ கௌ. அழகடா அழகடா, அருமையாக சொன்னீங்க. சூப்பர். எல்லாம் கை தட்டிங்க உங்களுக்கு நீங்கள். ஆ குட் குட் குட். சிறப்பு சிறப்பு சிறப்பு.